அடுத்த நொடியில் சர்வா தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு செக் புக்கை எடுத்து அறுபது கோடி ரூபாய்க்கு கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தான்.
கண்டிப்பா இந்த டெலிவரி பாயை அடிச்சு ஜெயிலுக்கு இழுத்துட்டு போகத்தான் போறாங்க. கூச்சமே இல்லாம எப்படி செக்ல சைன் பண்றான்னு பாருங்க. மேனேஜர் சார், இந்த நாயோட பேங்க் அக்கௌண்ட்டை உடனே செக் பண்ணி பாருங்க.
சர்வா எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் செக்கை ஏலத்தை நடத்தி வந்த வங்கி மேலாளரிடம் கொடுத்தான். சர்வா போன்ற ஒரு சாதாரண டெலிவரி பாய் ஏன் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை அறுபது கோடி கொடுத்து வாங்க வேண்டும்? அவனுடைய அக்கவுண்டில் உண்மையில் அறுபது கோடி இருக்கின்றதா?
ஒரு நிமிஷம்.
மேலாளர் தன்னுடைய அக்கவுண்ட் டீமிற்கு கால் செய்து சர்வாவின் அக்கவுண்டை பற்றி விசாரிக்க எல்லோரும் சர்வாவை கிண்டல் செய்து கொண்டிருந்தனர்.
எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸா? What's the group name? Rajan group. இந்த ஏலம் முடிஞ்சிடுச்சு. அறுபது கோடி ரூபாய்க்கு இந்த விலை மதிப்பற்ற கம்பளம் மிஸ்டர் சர்வேஸ்வரனுக்கு வழங்கப்படுகிறது.
மேலாளர் மைக்கேல் இதை அறிவித்தவுடன் அங்கு அமர்ந்திருந்த அனைவரும் திகைத்து போனார்கள்.
வாட்?
ரூபாய் பத்து கோடிக்கு ஏலம் எடுத்திருந்த மிஸ் அலைனா என்ற அழகான பெண் அதிர்ச்சியில் இருக்க அவளுக்கு அவள் மேனேஜரிடமிருந்து போன் கால் வந்தது.
யா,
அந்த ராஜகம்பளம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சுல்ல?
சர்வான்னு ஒரு டெலிவரி பாய் இதை அறுபது கோடிக்கு ஏலம் எடுத்துட்டான். இப்பெல்லாம் டெலிவரி பாய்ஸ் கூட அஞ்சு கோடி மதிப்புள்ள பொருளை அறுபது கோடிக்கு வாங்குற அளவுக்கு அதிக பணம் வச்சிருக்காங்களா? I swear, அவன் இங்கிருந்து வெளியே வந்ததும் அவனை சும்மா விட மாட்டேன். இது எனக்கு பெரிய அசிங்கம்.
என்ன மேம் சொல்றீங்க? ஒரு டெலிவரி பாய் எப்படி அறுபது கோடிக்கு ஏலம் எடுக்க முடியும்? அவனை நல்லா செக் பண்ணீங்களா?
அலைனா சந்தேகத்துடன் சர்வாவிடம் நெருங்கிச் சென்று அவனை உற்று கவனிக்க அப்போதுதான் ஒரு பெரிய ரகசியம் அவளுக்கு புலப்பட்டது.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.